டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்கிறதுங்க ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கம்ப்ளீட்டாக வெள்ளை கருவு மஞ்சள் கருவு எல்லாம் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதில் வந்து ரவை ஒரு 3/4 கப்பு ரவை போட்டுக்கலாங்க. மேலே வந்து அதில் வந்து ஓட்ஸு ஒரு 1/4 கப்பு போட்டுக்கலாங்க ஓட்ஸு. அதுக்கு மேலே வந்து நறுக்கிய வெங்காயம், நல்லா சின்ன சின்ன பீஸாக நறுக்கின வெங்காயங்க, அதையும் அதில் போட்டுக்கலாங்க. ஏன்னா இட்லின்றனால கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இருக்கிறது பெட்டர், அதையும் போட்டுக்கலாங்க. அதுக்கு அடுத்து வந்து பச்சை மிளகாங்க, ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா சின்ன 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 பீஸாக கட் பண்ணி பச்சை மிளகா அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதோட சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து இறால் ஒரு 10 இல்லை 12 பீஸ் நல்லா உரித்து வச்ச இறால், க்ளீன் பண்ண இறால் அதில் போட்டுக்கலாங்க. அதில் போட்டு அதையும் கலந்துக்கலாங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் இல்லை 3/4 ஸ்பூன் நம்ம தேவைக்கேற்ப பார்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துடலாம், கடைசியில் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணலாங்க ஃபுல்லாக. இப்போ இதை இட்லிக்கு ஊற்றுறதுக்கு தகுந்த மாதிரி மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இட்லின்றனால கொஞ்சம் லேசாக புளிச்சிருக்கணுங்க. அதனால் நம்ம கொஞ்சம் லேசாக கொஞ்சம் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இட்லின்றனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் இட்லி மாவு பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாங்க. நல்லா கலந்து விட்டு இட்லி மாவு பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாம். டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் மல்லித்தழை கூட போட்டாச்சுங்க. மல்லித்தழை சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டு கலந்தாச்சு. இப்போ இட்லியை ஊற்றி வச்சிடலாங்க. இப்போ ஊற்றிடலாம். இட்லி ஊற்றுறதுக்கு பாத்திரம் எடுத்துகிட்டு இட்லி ஊற்றுறதுக்கு வந்து ரெடி பண்ணிடலாங்க. இந்த இட்லி ஊற்றுற குழியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. 4 கிணத்துலையும் எண்ணெய் ஊற்றி நல்லா தொடச்சாச்சுங்க. இப்போது இட்லி மாவு எடுத்து 4 இதுலையும் ஊற்றிக்கலாங்க. ஒவ்வொரு இட்லிலையும் ஒரு 3-4 இறா வர மாதிரி வச்சுக்கலாங்க. அதை நாலு இதுலேயும் ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு இறா இருந்தால் தான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த தட்டை எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு இட்லி நல்லா வேக வச்சுக்கலாங்க. இட்லி நல்லா வெந்த உடனேங்க எடுத்து வச்சுக்கலாம், வெளியில் வச்சுக்கலாம். ஒவ்வொரு இட்லியாக எடுத்து தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ஓட்ஸு எறா இட்லி ரெடி. இட்லி எடுத்து வச்ச உடனே சும்மா எறா வாசனை கம கமந்து நல்லா நல்ல நல்ல வாசனை, உடனே சாப்பிடணும் போல இருக்குது. இப்போது சாப்பிட்டு பார்க்கலாமா? ஓ, புதினா சட்னி இருக்குது. இப்போது ஸ்பூனில் ஒரு இட்லி ஒரு போர்ஷன் எடுத்து அதை அப்படியே புதினா சட்னியில் நனைச்சி சாப்பிட்டு பார்க்கலாம். அடுத்தது எறாவோடு சாப்பிட்டு பார்க்கலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது செய்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you very much friends for வாட்சிங். Thank you, thank you.